அனைவருக்கும் வணக்கம். திருபுவனம் கோவில் காவலாளி அஜித்குமார் அவர்களுடைய அந்த கொடூரமான லாக்அப் மரணத்தை கண்டித்தும் அதற்கு நீதி கேட்டும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் திருபுவனத்தில் வைத்தே ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், நீதி கேட்கும் போராட்டம் நடப்பதாக இருந்ததுங்க. எப்ப அப்படின்னா எட்டாம் தேதி நாளைக்கு. இது வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு செய்தியாக, மிகப்பெரிய அளவுல இது நடந்தா என்ன மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும், நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டத்துல குதிக்கிறாங்க அப்படின்னா அங்க கூடக்கூடிய கூட்டம் எப்படியாக இருக்கும், அந்த மேடையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கேள்விகளும் வார்த்தைகளும் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்ட்டு நல்லாவே தெரியும். மக்களுக்கு எவ்வளவு தெரியுதோ இல்லையோ, ஆளுங்கட்சிக்கும் உளவுத்துறைக்கும் அதை விட நல்லாவே தெரியும். ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் இல்லாம நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஒரு போராட்டம் அதே இடத்துல நடந்தது. அதுக்கு எவ்வளவு கூட்டம் கூடுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அது எவ்வளவு பெரிய செய்தியாச்சு அப்படின்றத பார்த்தோம். அதை வச்சு ஒரு சர்ச்சையெல்லாம் கூட பரப்பிட்டு இருந்தாங்க. மேடையில வச்சு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திட்டாங்க, ஆபாசமா பேசிட்டாங்க அப்படின்ட்டுலாம். என்னதான் நாம் தமிழர் கட்சியை பிடிக்காத அல்லது வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு சிலர் வந்து அதை ஆபாசமா பேசிட்டாங்க, பாருங்க இவ்வளவு கேவலமா பேசிட்டாங்கன்னு சொன்னாலுமே கூட மக்கள் அனைவருமே அந்த கோபத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஏங்க, கடுமையான கோபத்துல இருக்கும்போது வார்த்தைகள் வந்து விலதான் செய்யும். அவங்கவுங்க வீட்டுல அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருந்தாதான் தெரியும் அந்த வலி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அதுவே மிக எழுச்சிகரமாக இருந்தது. இந்த நிலையில அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிவிப்பு போடுறாரு, எட்டாம் தேதி நான் வரேன் அப்படின்னு சொல்லி. இந்த சூழல்ல அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுப்பு அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குது. காவல்துறை வந்து இல்லைங்க அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்ட்டு. என்ன காரணமா இருக்க போகுது? ஒன்னும் இல்லை, சீமான் அவர்கள் வந்தாருன்னா அங்க அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு அப்படின்னா பெரிய இஷ்யூ ஆயிடும். பெரிய இஷ்யூ எப்படி ஆகும்? கூட்டம் கூடுறது மட்டும் கிடையாது, அந்த மேடையில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், கேட்கக்கூடிய கேள்விகள், மக்கள் மனசுல கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான கேள்விகள் இருந்துட்டே இருக்கும் இல்லையா? அந்த ஆயிரக்கணக்கான கேள்விகளையும் மக்களில் ஒருவனாக நின்று அவர் கேட்டுருவார். யாரும் யோசிக்காத பர்ஸ்பெக்டிவ்லயும் அவருடைய கேள்விகள் இருக்கும். அப்படின்னும் போது ஏற்கனவே எப்படியாச்சும் முயற்சி பண்ணி இந்த விஷயத்தை ஆற போட்டு கொஞ்சம் கொஞ்சமா டைவர்ட் பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு மூட்ல அவங்க இருந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்பதான் விஜய் அவர்கள் செயற்குழு கூட்டத்துல ஏதோ பேசி தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி, நாம் தமிழர் கட்சி வந்து போட்டியிலேயே இல்லை, இங்க மும்முனை போட்டி தான் நடக்குது, இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், நல்ல வேலைப்பா விஜய் வந்து காப்பாத்திட்டாரு, இங்கிருந்து இப்படியே இதை கண்டினியூ பண்ணுவோம் மீடியால அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க மறுபடியும் மீடியா நரேட்டிவை. இந்த சூழல்ல மீண்டும் நாம் தமிழர் கட்சி பேசினா வேற வழியே இல்லாம அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால செய்தி ஆகுதோ இல்லையோ, சோசியல் மீடியால பட்டி தொட்டி வரைக்கும் மறுபடியும் பிச்சுக்கிட்டு பறக்க ஆரம்பிக்கும். அந்த கேள்விகள் எல்லாம் மீண்டும் எழுப்பக்கூடியதாக இருக்கும். பாருங்க, ஒண்ணும் இல்ல, இந்த முதலமைச்சர் போயிட்டு சாரி கேட்டு வந்தார் இல்லையா, அந்த டைம்ல ஒரு நியூஸ் கார்டு, அதாவது புதிய தலைமுறையில வந்ததாக ஒரு நியூஸ் கார்டு திமுக IT wing வந்து திட்டமிட்டு பரப்புதுங்க. என்னன்னு பாருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதாக ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்துள்ளார், எந்த ஆட்சி வந்தாலும் லாக்அப் மரணம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, ஐயா ஸ்டாலின் ஆட்சியிலாது உடனடியாக நடவடிக்கை எடுத்துள்ளனர், ஐயா எடப்பாடி ஆட்சியில் நடந்த லாக்அப் மரணம் இன்னும் விசாரணையில் தான் உள்ளது, நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டு கொடுத்து இப்படி சொன்னதாக ஒரு செய்தியை இவர்களே வடிவமைத்து அந்த புதிய தலைமுறையோட லோகோவோட எல்லாமே அந்த நியூஸ் கார்டு மாதிரி எக்ஸாக்டா வடிவமைச்சு பயங்கரமா சுத்தல்ல விடுறாங்க. சோசியல் மீடியால மட்டுமல்ல, தனித்தனியா வாட்ஸ்அப் குரூப்புகள் எல்லாம் கூட அது பரவ ஆரம்பிக்குது. காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் மத்தியில ஒரு மனநிலையை உருவாக்குறது. அதாவது கடுமையா திமுகவை எப்பயும் எதிர்க்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களே இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்ப முதலமைச்சர் நல்ல நடவடிக்கை தான் எடுத்திருக்காரு போலக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக. இது வந்து தோழர் திருமாவளவன் கிட்ட கேட்டா அப்படி சொல்லுவாரு, அமீர் வேணா அப்படி சொல்லுவாரு, அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி சொல்லுவாரா? அது முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பில் உடனடியாக அதுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்ப உண்மையான கருத்து என்ன? சீமான் அண்ணன் இப்படி சொல்லல, அப்ப வேற எப்படி சொல்லுவாரு? அவருடைய உண்மையான கருத்து என்ன அப்படின்னா, அந்த கருத்தை எட்டாம் தேதி மேடையில பார்த்திருப்பீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாரி சொன்னது எவ்வளவு மாண்பானது, அதே போல எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்துள்ளார், இது வந்து எந்த ஆட்சியா இருந்தாலும் லாக்அப் மரணம் நடக்கும், அதனால யாரும் ஸ்டாலினை திட்டாதீங்க, பப்ளுவை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேச போறாரா இல்ல வேற மாதிரி பேச போறாரா அப்படிங்கறதெல்லாம் நாளைக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே விஜய் அவர்கள் நேர்ல போய் பார்த்துட்டு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு வந்த உடனே அடடா நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லி அஞ்சு லட்சம் அரசாங்கம் அறிவிச்சிச்சு. அதுக்கே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்ல கார்ல போகும்போது அந்த வேகத்துல அந்த அவசரத்துல சொல்லிட்டு போறாரு, என்ன அஞ்சு லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கே பத்து லட்சம், ஆனா வந்து நீங்களா உங்களுடைய துறையில் நடந்த குற்றத்தின் காரணமாக நேரடியான தவறு காரணமாக ஒரு உயிர் போயிருக்குது, இதுக்கு நீங்க அஞ்சு லட்சம் கொடுப்பீங்களா, நானே கொடுப்பேனே அஞ்சு லட்சம், எட்டாம் தேதி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிருந்தாருங்க.
எட்டாம் தேதி காலையில அம்மா போய் பார்த்துட்டு அம்மா போய் பார்த்துட்டு அரசே அஞ்சு லட்சம் தான் கொடுக்குது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குது. காவலர்களை அடிச்சு செத்தா அஞ்சு லட்சம் தான் கொடுக்குது. எளிய மகன் நானே எங்க அம்மாவுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறேன். என்னது என்னது இது? அவ்வளவுதான் உயிருக்கு மதிப்பா?
நிகிதா மேல வந்து வழக்கு பதிவு பண்ணாத அதுக்கு
பதிவு பண்ணணும், கைது செய்யணும். அது வரைக்கும் நான் தொடர்ந்து போராடுவேன்.
என்னைக்கு எப்போ என்ன விஷயம்?
எட்டாம் தேதி இன்னைக்கு என்ன நாலு, இன்னும் மூணு நாள் இருக்கு.
இந்த நிலையில தான் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கே தடை. நீ வந்தா தானே, உன்னை அங்க பேச விட்டா தானே, அதையே நாங்க தடை போடுறோம் அப்படின்ட்டு. இப்ப நாம் தமிழர் கட்சி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்க்கணும். கோர்ட்டுக்கு போகலாம், அல்லது தடை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், என்ன வேணா நடக்கலாங்க. இது ஒரு புறம் இருக்க, இதை எப்படியாவது வேறு ஒரு திசையை நோக்கி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி திமுக ஆதரவாளர்கள், திராவிட நண்பர்கள் எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிகிதா அவர்களை நோக்கி மக்கள் கேள்வி எழுப்புறது அப்படிங்கிறது வேற. போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நம்ம சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கூட நான் போட்டிருப்பேன். மக்களும் எதிர்கட்சிகளும் இந்த நிகிதா யாரு, அவரை விசாரணைக்கு உட்படுத்துங்க, அவங்க கிட்ட இருந்து விசாரணை ஆரம்பிங்க, அவங்கள கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு இருக்கிறது வேற. ஆனா இவர்களை விட அதிக சத்தமாக திமுக ஆதரவு ஊடகங்கள், திமுகவுக்காக பேசக்கூடியவர்கள்லாம் நிகிதா நிகிதா நிகிதான்னு சொல்லி முழுக்க முழுக்க அந்த ஒரு நபரை மட்டுமே மையப்படுத்தி அவர்களையே முழு வில்லனாக்கி இவங்க வந்து ஊடகத்தை வந்து அந்த செய்தியை நரேட்டிவ் இவங்க கொண்டு போறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மொத்த கோபத்தையும் ஒற்றை நபர் மீது குவித்து விட்டு இந்த துறையில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு, ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றத்துக்கு காரணமான அந்த துறையின் பொறுப்பாளராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களை மறக்கடிக்க செய்வது.
முழுக்க முழுக்க நிகிதாவே பெரிய வில்லனா காமிச்சிட்டா அவருடைய துறையில நடந்த குற்றம், அப்ப அவர் தான் பொறுப்பு அப்படிங்கிறத அந்த கேள்வி கேட்கிற தன்மையை மறந்துட்டு எல்லாருடைய கோபமும் இந்த பெண்ணை நோக்கி திரும்பிடும் அப்படின்ட்டு அவங்கள விசாரிக்கணும். அவங்கள கூப்பிட்டு அவங்கள விசா அவங்கள வந்து விசாரணைக்கு உட்படுத்தி அவங்க யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணாங்க, உண்மையிலேயே அவங்க கால் பண்ணாங்களா? ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆடியோல சொல்லியிருக்காங்க, நான்லாம் எந்த உயிருக்கும் எதுவும் நினைக்க மாட்டேங்க, ஒரு குக்கர் மூடியில ஒரு எறும்பு இருந்தா கூட அதை எடுத்து அப்படி வச்சுட்டு தான் வந்து நான் வந்து சமைப்பேன், அப்படிப்பட்ட ஆள் நான் அப்படின்னும் போது எனக்கு எந்த பின்புலமும் கிடையாது, எனக்கு எந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் யாருமே எனக்கு தெரியாது, நான் புகார் கொடுத்துட்டு வீட்டுக்கு போனதோடு சரி, அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது அப்படி உண்மையா? எப்படி இது சாத்தியப்படும்? அப்ப கிட்டத்தட்ட எப்படி இது கொண்டு போகப்படுது அப்படின்னா, அந்த ஆறு சொல்லப்போனா அஞ்சு காவலர்கள் கைது செய்யப்பட்டாங்க இல்லையா, ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய காவலர்கள் கிடையாது. அந்த அஞ்சு பேர், அந்த அஞ்சு பேரோட இதை முடிச்சிடணும். இது அந்த அஞ்சு பேருடைய குற்றம். அவங்களா வலியே ஆஹ் வந்து வாண்டடா தன்னார்வமா போயிட்டு அந்த நகையை மீட்கிறதுக்காக இப்படி அடிச்சு சித்திரவதை பண்ணி கொன்னுட்டாங்க. மற்றபடி இதுல வேற யாருமே இன்வால்வ்டு இல்லை. ஆஹ் நிகிதா அவர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு போனதோட சரின்னு சொல்லி நிகிதா அவர்களையும் காப்பாற்றி, அல்லது அவர்கள் யாருக்கெல்லாம் கால் பண்ணாங்களோ ஒருவேளை பண்ணியிருந்தா அந்த மேலிடம்னு சொல்லப்படுறவங்க எல்லாம் யாரோ அவங்களையும் காப்பாற்றி, அதே போல இந்த துறைக்கு மொத்தத்துக்கும் பொறுப்பேற்க வேண்டிய ஐயா ஸ்டாலின் அவர்களையும் இதுல வந்து அவருடைய பேரும் டேமேஜ் ஆகாம காப்பாத்தி, இதை வந்து ஒரு அஞ்சு காவலர்களோட இதை அப்படியே முடிச்சிடலாம், நீதி கிடைத்து விட்டது அப்படிங்கிற அளவுல மட்டும் இதை கொண்டு போய் அப்படியே நிறுத்திடணும். அடுத்தடுத்த செய்திகள் வரும்போது நம்ம அப்படியே டைவர்ட் பண்ணி கொண்டு போயிடணும். இப்படிதான் இது இருக்கிற மாதிரி நமக்கு தெரியுதுங்க. இது உடையணும்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சுன்னா இது எல்லாமே உடையும். அவர் எடுத்து வைக்கக்கூடிய கேள்விகள் நிகிதா அவர்களை கைது செய்ய வேண்டும், அவர்களை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதோடு சேர்த்து இதுக்கு எப்படிலாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், இது எப்படி எப்படிலாம் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நிர்வாக தவறு அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த கோபம் திமுகவுக்கு எதிராக கொண்டு செல்லப்படும், மக்களுடைய கோபம். இதை இப்ப உடனடியாக தடுக்கணும், இது பெரிய இஷ்யூ ஆக்கிடுவாரு அப்படின்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தடை அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இப்ப ஆர்ப்பாட்டத்துக்கு தடை அப்படின்னு ஆயிடுச்சு. இப்ப அனுமதி பெற முடியுமா அல்லது தடையை மீறி ஆர்ப்பாட்டமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட அண்ணன் சீமான் அவர்கள் போயிட்டு அஜித்குமார் அவர்களுடைய தாயாரை சந்திக்கிறதுல எந்த விதமான தடையும் இருக்க வாய்ப்பு இல்லைல்ல. நிச்சயமாக அவர் போய் சந்திக்க தான் போறாரு. சந்திச்சுட்டு வந்து அவர் பிரஸ் மீட் கொடுக்க கொடுக்கறதுக்கு எந்த விதமான தடையும் இருக்காது இல்ல. நிச்சயமாக அவர் பிரஸ் மீட் கொடுக்க தான் போறாரு. அந்த பிரஸ் மீட்ல கேட்கப்பட வேண்டிய கேள்விகள், அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் எல்லாத்தையுமே அவரு புட்டு புட்டு வைக்க தான் போறாரு. மொத்தத்துல இந்த விஷயத்த ஒரு அஞ்சு காவலர்கள் கைது, ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற அளவோட முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுமா, அல்லது வந்து இதுக்கு தாண்டி என்ன நடந்தது அப்படிங்கிற உண்மைகள் வெளியே வருமா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.